பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். கோயில் நுழைவு வாயிலில் உள்ள படியினை சிலர் மிதிக்காமல் வணங்கி தாண்டி செல்வது ஏன்? அப்படியென்றால் கோயில் நுழைவு வாயிலில் இருக்கின்ற படியினை மிதிக்கலாமா கூடாதா? தாண்டி வைக்கலாமா கூடாதா? அதை ஏன் தொட்டு வணங்கி உள்ளே செல்கின்றோம் என்ற பல சந்தேகங்களுக்கு விடையாக வருகின்றது இந்த காணொளி. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சிம்பிளை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. கோயில் நுழைவு வாயில் மட்டுமல்லாமல் நமது வீட்டில் உள்ள நுழைவு வாயில் படியினையும் மிதிக்க கூடாது என்பதுதான் காலம் காலமாக நாம் கடைபிடித்து வருகின்ற வழக்கமாகும். வாயில் படியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம். இப்படியாக வாயில் படியில் வீற்றிருக்கின்ற மகாலட்சுமிக்கு துவார மகாலட்சுமி என்று பெயர். முந்தைய காலங்களில் வாயிற்படியினை அமைப்பதற்கு முன்பாக ஆலயங்கள் மற்றும் வீடுகளில் வாயிற்படி அமைக்கவிருக்கும் இடத்திற்கு கீழே தங்கம், வெள்ளி முதலான பஞ்சலோகத்தையும் முத்து, பவழம் உள்ளிட்ட நவரத்தினங்களையும் வைத்து அதன் மீதே வாயிற்படியை நிறுத்தினார்கள். இப்படியாக இத்தனை முக்கியத்துவங்கள் கொடுத்து நிறுவப்பட்ட அந்த வாயிற்படியை வணங்குவதில் தவறு எதுவும் இல்லையே. மேலும் நம்முடைய முன்னோர்கள் வெள்ளிக்கிழமைகளில் வாயிற்படிக்கு மஞ்சள் பூசி குங்கும பொட்டு வைப்பதும், வாயிற்படியில் விளக்கேற்றி வைப்பதும், விசேஷ காலங்களில் மாவிலை தோரணம் கட்டி மலர்களை கொண்டு அலங்காரம் செய்வதும் என வாயிற்படிக்கென்று தனி வழிபாடு முறையையே வைத்திருந்தார்கள். இதற்கெல்லாம் காரணம் தேவி மகாலட்சுமி நம் வீட்டிலும் ஆலயங்களிலும் வாசற்படியில் வாசம் செய்கின்றாள் என்ற நம்பிக்கைதான். இதை மையமாக கொண்டுதான் நம்மவர்கள் கோயில் உட்பட அனைத்து இடங்களிலும் வாயிற்படியினை மிதிக்காமல் தொட்டு வணங்கி தாண்டி வைத்து செல்கிறார்கள். என்ன நேயர்களே, இன்று ஒரு புதியதோர் பக்தி தகவலை தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் உறவுகளோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள பக்தி தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த பக்தி தகவலோடு உங்களை சந்திக்க வருகின்றேன். அதுவரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.